ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம புத்திசாலி காக்கா கதை கேட்கலாமா? வாங்க கேட்கலாம். ஒரு காக்கா ஒரு சிட்டி பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரத்துல வாழ்ந்துட்டு வந்தது. அதுக்கு தேவையான தண்ணி, உணவு எல்லாமே பக்கத்துல இருக்க ஒரு பார்க்ல இருந்து அதை எடுத்துட்டு வரும். ஒரு நாள் அப்படி அது உணவெல்லாம் எடுக்கிறதுக்கு பார்க்குக்கு போகும்போது அங்க அது ஒரு ஐபோனை பார்த்தது. அது இங்க யாராவது இதை விட்டுட்டு போயிருப்பாங்க, நம்ம நம்ம கூட்டுக்கு இப்ப எடுத்துட்டு போய் அந்த மொபைலை பத்திரமா வச்சுக்கலாம், நாளைக்கு எடுத்துட்டு வந்து இங்க வைக்கலாம், அப்போ அதோட போனோட உரியவங்க அதை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு அது நினைச்சுதான். அதே மாதிரி வீட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது அதோட இறகு பட்டு அந்த மொபைல் ஓபன் ஆயிடுச்சு. ஓபன் ஆன பிறகு அதுல நிறைய பறவைங்க ஆடுற மாதிரி ரீல்ஸ் வருது. அதை பார்த்த காக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அது அப்படியே அடிக்ட் ஆகி ரெண்டு நாளா ரீல்ஸையே பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா போனோட பேட்டரி டெட் ஆன பிறகுதான் அதுக்கு தெரியுது ரெண்டு நாளா நம்ம விடாம பார்த்துட்டு இருக்கோம்னு. அதனால அது ரொம்ப வீக் ஆகி பறக்க கூட முடியலையா. அப்பதான் அது புரிஞ்சுக்குச்சு, நமக்கே எப்படின்னா அப்ப சின்ன குழந்தைங்களுக்கு அப்படின்னு அது யோசிச்சு அது இனிமேட்டு பார்க்ல ஏதாவது குழந்தைங்க போன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த போனை புடுங்கிரும், அப்படி இல்லைன்னா தட்டி விட்டு குழந்தைங்கள நல்லா ஓடி ஆடி விளையாடுற மாதிரி பண்ணுமா. குழந்தைங்களா நீங்களும் போன் மட்டும் பார்க்காம வெளில போய் விளையாடவும் செய்யணும், புரிஞ்சுதா? Thank you.